தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடலூர் மாவட்டம் vadalurல் vallalar நிறுவிய சத்திய ஞான சபையில் ஆண்டுதோறும் தைப்பூச தினத்தில் ஜோதி தரிசனம் நடைபெறும். 153வது ஆண்டு தைப்பூச விழா கடந்த 17ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று காலை 6 மணிக்கு 7 திரைகள் நீக்கப்பட்டு ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. காலை 10 மணி, நண்பகல் 1 மணி, இரவு 7 மற்றும் 10 மணி, நாளை காலை 6 மணி என 6 முறை இதேபோல் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். ஜோதி தரிசனம் காண தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் ஜோதி தரிசனம் செய்தனர்.